உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, விரலுக்கு பலம் எப்படி பண்ணுவது. நம்ம ஏதாவது பிடிக்கணுன்னா பலம் பண்ணுது. ஆமாங்க, இந்த விரலுக்கு செய்கிறதுக்கு இந்த எலாஸ்டிக் ஒயர் தான் கிடச்சிருக்கு. அதையும் வச்சு எப்படி செய்யணும்னு நீங்கள் பார்க்கலாம். எதுக்கு இதை வச்சு செய்கிறோன்னா, பலம் பண்ணுறோன்னா, நம்ம துணி மாற்றிக்க சொல்லும்போது விரல் வந்து நழுவும், பிடிக்க முடியாது. குளிச்சுட்டு வரும்போது டவுல் கட்டுவோம், பிடிக்க முடியாது. அதுக்காக தான் இந்த பயிற்சி, இந்த விரலுக்கு உண்டான பயிற்சி. நல்லா பார்த்துங்க. அப்போ தான் நம்ம ஒரு பொருளை எடுக்க முடியும், ஒரு பொருளை பலமாக பிடிக்க முடியும், ஒரு பொருளை கெட்டியமாக பிடிக்க முடியும். அதுக்காக தான் இந்த பயிற்சி. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
பயிற்சியை முடித்துவிட்டு கொஞ்சம் நிதானமாக ஆகிவிட்டு கையை மேலே தூக்கி விடவும், விரல்களை அசைத்து விடவும். இது செய்தால் பலம் பெறும். தினமும் செய்து வாங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.